சரி, அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். மத்தின் சட்டங்கள் பாடம் எத்தனை போட்டிருக்கு உங்களுக்கு? ஐந்தா? இது ஒன்பது போட்டிருக்கு. பகுதி ஐந்து. சரி, பகுதி ஐந்து மத்தின் சட்டங்கள். நம்ம இந்த பாடத்துக்கு பெயர், இந்த லெசனுக்கு பெயர் என்ன நம்ம படிச்சிருக்கோம்? நூறாணி கைதாவா? காயிதத்துல் குர்ஆன். காயிதத்துல் குர்ஆன் அப்படிங்கிறத படிச்சிருக்கோம். அதாவது குர்ஆன் ஓதுவதற்கு, குர்ஆனை நல்ல முறையில் தெளிவாக ஓதுறதுக்கு இந்த தஜ்வீத் என்கின்ற முறை நமக்கு பயன்படும். சரிங்களா? அதன் அடிப்படையில் மத்தின் சட்ட மத் மத்தின் சட்டங்கள். முதல்ல மத்து என்றால் என்ன அப்படின்னு சொன்னால் நீட்டல் என்பது அதனுடைய பொருள். இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்துட்டோம், இந்த மத்தின் சட்டங்களை பார்த்துட்டோம். மத்தினுடைய எழுத்துக்கள் எத்தனை படிச்சிருக்கோம்? எத்தனை எழுத்து படிச்சிருக்கோம்? மூன்று எழுத்து. என்னென்ன? அலிஃப் மத்தா, வாவ் மத்தா, யா மத்தா. சரிங்களா? இதுக்கு ஃபுல்லா சேர்த்து ஹுருஃபே மத்தான்னு பேர். என்ன பேரு? மூணு எழுத்துக்கு பேர். ஹுரூஃப்னா எழுத்துக்கள், ஹர்ஃப்னா ஒன்று, ஒரு எழுத்துக்கு பெயர். ஹுரூஃப் என்றால் பன்மை. ஹுரூஃபே மத்தா அப்படின்னு கேட்டா மத்துடைய எழுத்துக்கள் எத்தனை? மூன்று இருக்கு. அலிஃப் மத்தா, வாவ் மத்தா, யா மத்தா. சரிங்களா? அலிஃப் மத்தாவுடைய அடையாளம் என்ன அப்படின்னு சொன்னா, அலிஃபுடைய, அதாவது அலிஃப் மத்தாவிற்கு முன்னால் உள்ள எழுத்திற்கு ஃபத்தஹ இருக்கும், சபர் இருக்கும். ஃபத் அலிஃப்க்கு முன்னால் உள்ள எழுத்துக்கு என்ன இருக்கும்? சபர் இருக்கும். புரியுதுங்களா? இதெல்லாம் நம்ம நடத்திட்டோம், ஞாபகம் இருக்கா? எப்பொழுதும் எப்பொழுது அலிஃபுக்கு முன்னால் ஜபர் இருக்குமோ அது அலிஃப் மத்தாவாகும். அலிஃபுக்கு முன்னால் ஜபர் இருக்குமோ, இப்போ உதாரணமாக இங்க அலிஃப் இருக்கு. இப்போ அலிஃப்க்கு முன்னால் ஏதாவது ஒரு எழுத்துன்னு வச்சுக்கிறோமே, இந்த பா இருக்குன்னு நினைச்சுக்கோங்க. அப்போ அலிஃப்க்கு முன்னால் எழுத்துக்கு என்ன இருக்கணும்? சபர் இருக்கு. இதற்கு பேர் என்ன? அலிஃப் மத்தா. ஓகேங்களா? அது அதே போலத்தான் வாவ் மத்தா, யாவ் யா மத்தா, அடுத்து வாவ் மத்தா. யாவுக்கு முன்னால் உள்ள எழுத்திற்கு என்ன இருக்கணும்? ஜேர் இருக்கணும். வாவுக்கு முன்னால் உள்ள எழுத்திற்கு பேஷ் இருக்கணும். அப்ப பா பி பூ அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு யா மத்தா என்று பெயர். இதுக்கு வாவ் மத்தா. இப்ப இந்த மத்துடைய எழுத்துக்களுக்கு பெயர் ஹுரூஃபே மத்தா. சரிங்களா? ஹுரூஃபே மத்தா எத்தனை எழுத்து இருக்கு மொத்தம்? மூன்று எழுத்துக்கள். அலிஃப், வாவ் அல்லது யா வாவ். அலிஃப் மத்தா, யா மத்தா, வாவ் மத்தா. இதை ஒரு அலிஃப் என்ன செய்யணும்? நம்ம நீட்டி ஓதணும். ஒரு ஹரக்கத் அல்லது ஒரு அலிஃப் நீட்டல் வேண்டும். சரி, இப்போ நாம இதை ப்ராக்டிஸ் பண்ணி பார்ப்போமா? அந்த பாக்ஸில் இருக்கிறத சீக்கிரமாக வாசிச்சிருவோம். இப்போ வெறுமனமே இதை நம்ம எப்படி வாசிக்கணும்?
ந, நா இல்ல, ந ந. இதுக்கு அலிஃப் மத்தா சேர்த்தோம்னா நா. அப்ப வித்தியாசம் வருதா? ந நா. அது மாதிரி தான் நம்ம வித்தியாசப்படுத்தி தான் இந்த மத்துடைய எழுத்துக்களை நம்ம வாசிக்க போறோம். இப்ப சொல்லுங்க, நா, பா, தா, சா, ஜா, ஹா, அலிஃப் சபரு ஹா. ஓகே. ஆ, பா, தா, சா, ஜா, ஹா, ஹா, தா, ர, ரா, ஜா, சா, ஷா, சா, வா, தா, வா, அ, கா, ஃபா, கா, கா, ல, ம, ந, வா, ஹ, யா. சரிங்களா? இதில் ஃபுல்லாமே இப்போ நம்ம வெறும் இந்த இப்போ நூனுக்கு ஃபத்தஹ போட்டால் நினச்சிக்கோங்களேன், இதுக்கு நம்ம என்ன படிச்சிருக்கோம்? ஓகே, ஹைர். அடுத்து பயிற்சி வாசிங்க பார்க்கலாம். நீங்களா? ஜாத எப்படி வாசிக்கணும்? ஆ ஆ ஆ ஆ ஆ கதா. ஆ ம் ஆ ஆ ஆ ஷாரப. ம் ம் ஃபகா ஃபகாலா. ம் ஆ ஆ கான தா. சரிங்களா? இப்போ நம்ம குரான்லாம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ காணத்தன்னு படித்தா என்ன ஆயிரும் தெரியுமா? இது வந்து இரு இருமைக்கு சொல்லுவாங்க. காணத்தா அப்படின்னா அவர்கள் இருவர் இருக்கிறார்கள்னு அர்த்தம். இப்போ இந்த இடத்துல காணத்தன்னு படிச்சோம்னு நினச்சிக்கோங்களேன், இந்த இருமை போ போக்கி ஒருமை இருக்கிற மாதிரி ஆயிரும். அதனால அலிஃபுக்கு கூட அர்த்தம் உண்டு குரான்ல. அந்த அலிஃப் மத்தாவை கூட நம்ம விட்டுட்டோம் இல்லை சேர்த்து ஓதிட்டோம் அப்படின்னா அர்த்தங்கள் மாறுபடுவதற்கு வாய்ப்பு இருக்கு, அர்த்தங்களை விட்டு ஓதுவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதனால மத்துடைய எழுத்துக்களை நம்ம நினைச்சு இன்ஷா அல்லாஹ் கவனமா ஓதணும். ஓகே, ஹைர். அதுக்கடுத்து பாருங்க, யா மத்தாவுடைய பாடம். இதெல்லாம் சுருக்கமா சொல்லிடுவோம், ஈஸி தான். சுகூன் பெற்ற யாவுக்கு முன்னால் ஜேர் இருந்தால் அது யா மத்தாவாகும். சரிங்களா? மத்துடைய சட்டங்கள் சொல்லணும்னா எல்லாமே அப்படியே கரெக்டா வந்துடணும். மத்துடைய எழுத்துக்கள் மூன்று. மத்துடைய அடையாளங்கள் என்ன அப்படின்னா, அலிஃபுக்கு முன்னால் உள்ள எழுத்திற்கு சபர் இருந்தால் அலிஃப் மத்தாவாகும், யாவுக்கு முன்னால் உள்ள எழுத்திற்கு ஜேர் இருந்தால் அது யா மத்தாவாகும், வாவுக்கு முன்னால் உள்ள எழுத்திற்கு பேஷ் இருந்தால் அது வாவ் மத்தாவாகும். இதுதான் மத்துடைய சட்டங்கள் எல்லாமே. சரி, பாக்ஸை வாசிங்க பார்க்கலாம். ஈ எப்படி வாசிக்கணும்? ஈ ம் B T C G he D ரி.
கி, ஃபி, கி, கி, லி, மீ, நீ, we, he, ஈ, ஈ. அவ்வளோதான். சரிங்களா? ஒவ்வொரு ஹரக்கத் நம்ம நீட்டி ஓதுறோம். இந்த பயிற்சியும் வாசிருங்க பார்க்கலாம். தி நீ எப்படி வாசிக்கணும்? தி நீ ஒவ்வொரு அலி அலிஃப் நீட்டணும். ஆ எப்படி வாசிக்கணும்? அரினின்னு என்ன செய்யக்கூடாது? அரினி. இங்க யாமத்தா எங்க எங்கனக்குள்ள இருக்குது? கடைசி இருக்குது. ஆ யாவுக்கு அடுத்து யாவுக்கு முன்னால் உள்ள எழுத்திற்கு நூனு, நூனுக்கு என்ன கொடுத்துருக்காங்க? ஜேர் கொடுத்துருக்காங்க. அரினி. ஆ தூனி, உஜீபு, யுவாரி, ராஸ். மறுபடியும் வாசிங்க. ராசிகீன, முஃமினீன, அதாபி, தமா. எப்படி வாசிக்கணும்? ஆ மக்கா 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 தீரு. சரிங்களா? மக்கா தீரு. ஓகே, ஹைர். சரி, அதுக்கடுத்து வாவு மத்தா. சுக்கூன் பெற்ற வாவுக்கு முன்னால் பேஷ் இருந்தால் அது வாவு மத்தாவாகும். உதாரணமாக பூ அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. சரிங்களா? சரி, இதை வாசிங்க பார்க்கலாம். ஊ, பூ, தூ, தூ, ஜூ, who, who, து, து, ரு, ஜூ, சு, ஷு, சு, ரு, து, ரு, ஃபு. மாஷா அல்லாஹ். பயிற்சி. நூஹு எப்படி வாசிக்கணும்? ம் தூரு, நூறு. ம் ம் மறுபடியும் வாசிங்க. ரெண்டாவது லைன் ஃபர்ஸ்ட் இருந்து வாசிங்க. ஹாரூனு, காரூனு, தாஹிரூன. மறுபடியும் இது எப்படி வாசிக்கணும்? தா ஆ சபகு, சபகு நா, பாசிதூன. மாஷா அல்லாஹ். ஓகே, ஹைர். நூன் வாவ் பேஷ் நூ ஹ பேஷ் என்னது? நூன் ஹ பேஷ் நூஹு அப்படி கொடுத்துருக்காங்களா? ஓகே, ஹைர். பொதுவான பயிற்சி. சரி, அதை எப்படி வாசிச்சு முடிச்சிருங்க. இந்த மத்துடைய சட்டம் முடிஞ்சிரும். ஜமஅ.
எப்படி வாசிக்கணும்? சாஹிப. ஆ ம் ம் யகூலு முஹீத்து சமூது. ஓகே, மாஷா அல்லாஹ். சரி, மத்துடைய சட்டங்கள் முடிஞ்சிருச்சு, அவ்வளவுதான். இதில்.